டாக்டர், நாற்பது வயதிற்கு மேல் இதயம், கண்களுக்கு வருட வருடம் செக்கப் இருப்பது போல எலும்பு டெஸ்ட் அப்படின்னு ஏதாவது உண்டா?
பொதுவாக வந்து நாற்பது அப்படிங்கிறது வந்து ஒரு போஸ்ட் மெனோபாசல் ஏஜ் கிடையாது, ப்ரீ மெனோபாசல் ஏஜ் தான். அதே நேரம் பெரிமெனோபாசல் சொல்லலாம். அதே நேரம் நாற்பதுக்கு மேலே அப்படின்னு கேள்வி இருக்கிறதுனால நாற்பதுக்கு மேலேனா நம்மளுக்கு எனி ஏஜ். ஸோ இதுக்கு வருட வருடம் எலும்புகளுக்கான செக்கப் என்ன மாதிரியான பரிசோதனைகள் பண்ணிக்கலாம் அப்படின்னா விட்டமின் டி மிக முக்கியமானது. விட்டமின் டி லெவல் ரத்தத்தில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இன்னொன்று மறைமுக டெஸ்ட் ஒன்று இருக்குது, A L P அப்படின்னு சொல்லுவாங்க, அல்கலைன் பாஸ்பேட்டேஸ் அப்படிங்கிறது. அது வந்து லிவர் டெஸ்ட்லேயே சேர்ந்து வரும். சில நேரங்களில் எலும்புகளில் ஏற்படக்கூடிய அதிக மாற்றங்களை நம்ம அந்த A L P மூலமாகவும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது தவிர்த்து B M D, bone mineral density அப்படிங்கிறது இருக்கு. அது வந்து நாற்பது வயதுக்கு மேலே தேவைப்படாது. அதே நேரம் அறுபது எழுபது வயதுக்கு மேலே அந்த போன் மினரல் டென்சிட்டி பரிசோதனைகளை வந்து நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. இது இல்லாமல் சிம்டம் பேஸ்டு அறிகுறிகளை வச்சு, உதாரணமாக கால் வலியோ கை வலியோ இல்லை மூட்டு வலியோ இவையெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸ் பரிசோதனைகளை நம்ம செஞ்சுக்கலாம்.
நன்றி டாக்டர்.